Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த மாநில மற்றும் மத்திய கூட்டுறவு வங்கி தேர்வோட கொஷின் பேப்பர் தான் ரிவைஸ் பண்ண போகிறோம். அண்ட் இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, the term cooperation define as it an economic system with social content said by. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பிஹெச் கேசல்மேன். அதாவது கூட்டுறவு என்றால் பொருளாதாரத்தை உள்ளடக்கிய வாழ்வியல் நடைமுறை என கூறியவர். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி பிஹெச் கேசல்மேன். ரெண்டாவது கொஷின் பார்த்தீங்கன்னா, the principles of political economy, the author of the book is. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மில். இயர் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் செவன்டி சிக்ஸ். அதாவது கூட்டுறவின் தத்துவம் மற்றும் பொருளாதாரம் என்ற புத்தகத்தின் ஆசிரியர். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மில். இயர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு. மூணாவது கொஷின் பார்த்தீங்கன்னா, the practice of cooperation war adopted by the people in ancient India, the cooperative way of life was ridiculed even by the. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அர்த்தசாஸ்திரா ஆஃப் கௌடில்யா. அதாவது பண்டைய காலம் முதல் கூட்டுறவு தத்துவத்தை இந்தியாவில் நடைமுறைப்படுத்தியுள்ளார் என்ற குறிப்பு எந்த நூலில் உள்ளது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அர்த்தசாஸ்திரம் கௌடில்யர். நாலாவது கொஷின் பார்த்தீங்கன்னா, the word cooperation is derived from the. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ லாட்டின் வேர்டு. அதாவது கூட்டுறவு என்ற சொல் எந்த மொழியை சார்ந்தது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A Latin. Fifth question பார்த்தீங்கன்னா, the principles of cooperation first phase. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A eighteen forty four to nineteen thirty. அதாவது கூட்டுறவு தத்துவத்தின் முதல் பருவம். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. சிக்ஸ்த் கொஷின் பார்த்தீங்கன்னா, petty cash may be use to pay. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B expenses relating to post and telegrams. அதாவது சில்லறை ரொக்கத்திலிருந்து செய்யப்படும் செலவு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தபால் மற்றும் தந்தி செலவு.
Seventh question பார்த்தீங்கன்னா debit balance in the cash book means. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A credit balance as per passbook. அதாவது ரொக்க ஏட்டின் பற்று இருப்பு என்பது. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ செல் ஏட்டின்படி வரவு இருப்பு. எய்த் கொஷின் பார்த்தீங்கன்னா suspense amount having credit balance will be shown on the. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C liabilities side of the balance sheet. அதாவது அனாமத்து கணக்கின் வரவு இருப்பு தோன்றுவது. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இருப்பு நிலை குறிப்பில் பொறுப்புகள் பக்கத்தில். நைன்த் கொஷின் பார்த்தீங்கன்னா amount spent on servicing office typewriter should be debited to. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ரிப்பேர்ஸ் அக்கௌண்ட். அதாவது அலுவலக தட்டச்சு பொறியை சீர் செய்ய செலவு தொகையை பற்று வைக்க வேண்டியது. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பழுது பார்ப்பு கணக்கில். டென்த் கொஷின் பார்த்தீங்கன்னா revenue expenditure is intended to benefit. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கரண்ட் இயர். அதாவது வருவாயின் செலவு பயன் தருவது. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நடப்பு ஆண்டுக்கு. லெவன்த் கொஷின் பார்த்தீங்கன்னா the word bank is derived from Greek word banque which means a. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பெஞ்ச். அதாவது வங்கி என்ற சொல் கிரீக் மொழியின் வார்த்தை பேங்க்யூயில் இருந்து எடுக்கப்பட்டது. இதன் பொருள். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மேஜை. டுவெல்த் கொஷின் பார்த்தீங்கன்னா National Commission on Agriculture Government of India suggested the organisation of farmers service cooperative societies in. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D nineteen seventy six. அதாவது இந்திய அரசின் வேளாண்மை குழுவின் பரிந்துரைப்படி வேளாண் விவசாயிகளின் கூட்டுறவு சங்கம் தொடங்கிய வருடம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு. தேர்ட்டீன்த் கொஷின் பார்த்தீங்கன்னா the government of India appointed a study team on cooperative structure in tribal development project areas under the chairmanship of. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A Shri Bawa nineteen seventy three.
அதாவது இந்திய அரசாங்கம் கூட்டுறவுத்துறையில் இருந்த ஒரு குழுவை அமைத்து மலைவாழ் மேம்பாட்டிற்காக யார் தலைமையின் கீழ் அமைத்தது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ திரு பாவா. இயர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஃபோர்டீன்த் கொஷின் பார்த்தீங்கன்னா to review arrangement for institutional credit for agriculture and rural development CRAFICARD and the committee submitted in report in. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஜான்வரி. இயர் பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி ஒன். அதாவது வேளாண்மை கடன் மற்றும் கிராமத்தின் முன்னேற்றம் என்ற குழுவின் மறு ஆய்வின் அறிக்கை சமர்ப்பித்தது. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஜனவரி. இயர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஃபிஃப்டீன்த் கொஷின் பார்த்தீங்கன்னா Government of India constituted a high level committee on financial system under the chairmanship of M Narasimhan in. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆகஸ்ட். இயர் பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஒன். அதாவது இந்திய அரசாங்கத்தின் உயர்மட்ட குழுவை நிதி நிறுவன மேம்பாட்டிற்காக திரு எம் நரசிம்மன் தலைமையில் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆகஸ்ட். வருடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. சிக்ஸ்டீன்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா Committee on Takavi Loan and Cooperative Credit nineteen sixty three, Ministry of Community Development and Cooperation under the chairmanship of. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C Shri B P Patel. அதாவது தக்காவி கடன் மற்றும் கூட்டுறவு கடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றின் சமூக அபிவிருத்தி மற்றும் ஒத்துழைப்பு அமைச்சரின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திரு B P Patel. Seventeenth question பார்த்தீங்கன்னா which of the following are the major functions of the Cooperative Management Board? இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா all of this, option D. அதாவது எல்லாமே. அதாவது கீழ்கண்டவற்றில் எந்த ஒரு பணி கூட்டுறவு நிர்வாக குழுவிற்கு முக்கியமான பணி? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இவை அனைத்தும். எயிட்டீன்த் கொஷின் பார்த்தீங்கன்னா what type of resolution is required for declaration of dividend to members of cooperatives? இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆர்டினரி ரிசொல்யூஷன். அதாவது உறுப்பினர்களுக்காக பங்காதாயம் வெளியிட எவ்வகை தீர்மானம் தேவை? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சாதாரண தீர்மானம்.
Nineteenth question பார்த்தீங்கன்னா, which of the following is the cause of overdue in external factors? இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, கிராப் ஃபெயிலியர். அதாவது கொடுக்கப்பட்டவைகளில் எது கட்டண நிலுவைக்கான வெளிக்காரணங்கள்? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, வேளாண்மை பயிர்களின் இழப்பீடு. டுவெண்ட்டியத் கொஷின் பார்த்தீங்கன்னா, the R B I constituted the committee on customer service in banks in fourteen ninety under the chairmanship of Shri Dash and that committee gave its report in nineteen ninety one. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, கொய்போரியா. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றில் வாடிக்கையாளர்களின் சேவை தரத்தை உயர்த்த ஒரு உயர்மட்ட குழுவை இந்திய ரிசர்வ் வங்கி யாரின் தலைமையின் கீழ் அமைத்து அதன் அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளியிட்டது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D, Koipuria. Twenty first question பார்த்தீங்கன்னா, which one of the following is not a norms or classification of assets? இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A, standard or substandard assets. அதாவது கீழே குறிப்பிட்டுள்ளதில் எவை சொத்தின் வகைகள் இல்லை? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, தரமான சொத்து. டுவெண்ட்டி செகண்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, consider the following statements. Assertion: marketing cooperatives increase the bargaining power of agri producers. Reason: one of the main objectives of the cooperative marketing society is to improve bargaining power. Now, select your answer according to the coding scheme given below. So, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A, both A and R are true and R is the correct explanation of A. அதாவது கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று: வேளாண்மை உற்பத்தியாளர்களின் பேரம் பேசும் திறனை விற்பனை கூட்டுறவு சங்கங்கள் அதிகரிக்க செய்கின்றது. காரணம்: பேரம் பேசும் திறனை மேம்படுத்துவது கூட்டுறவு விற்பனை சங்கத்தின் ஒரு முதன்மையான நோக்கமாகும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகள் மூலம் சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம்.
Twenty third question பார்த்தீங்கன்னா which of the following is correct? So இங்கே ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க, ஆஃப் these அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A first and second one. அதாவது கீழ்கண்டவற்றில் எவை சரியாக பொருத்தியுள்ளன? ஸோ அதே தான் இங்கேயும் இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இவற்றுள்ள இதை இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் இரண்டு. அதாவது சொத்துக்கள் அப்புறம் மூலதனம். டுவெண்ட்டி ஃபோர்த் கொஷின் பார்த்தீங்கன்னா net profit is arrived at in. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D profit and loss account. அதாவது நிகர் லாபம் டேஷ் கணக்கில் கணக்கிடப்படுகிறது. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி லாப நஷ்ட கணக்கு. டுவெண்ட்டி ஃபிஃப்த் கொஷின் பார்த்தீங்கன்னா ordering cost in E O Q include. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A cost of transportation. அதாவது கொள்முதல் உத்தரவு செலவு எவற்றை உட்கொண்டுள்ளது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ போக்குவரத்து செலவு. டுவெண்ட்டி சிக்ஸ் கொஷின் பார்த்தீங்கன்னா given the data on sales rupees forty thousand, variable cost rupees twenty thousand and fixed cost rupees sixteen thousand, the P V ratio will be. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஃபிஃப்டி பர்சன்ட். அதாவது கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களை விற்பனை ரூபாய் நாற்பதாயிரம், மாறுபடக்கூடிய செலவுகள் ரூபாய் இருபதாயிரம், நிலையான செலவுகள் ரூபாய் பதினாறாயிரம் ஆகியவற்றை கொண்டு பிவி விகிதத்தை கணக்கிடவும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ ஐம்பது பர்சன்ட். டுவெண்ட்டி செவன்த் கொஷின் பார்த்தீங்கன்னா excess of expenditure over income is. So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ லாஸ். அதாவது வருமானத்திற்கு மேல் அதிக செலவு என்பது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நஷ்டம். டுவெண்ட்டி எய்த் கொஷின் பார்த்தீங்கன்னா who cannot create valid pledge on goods? So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஷூரிட்டி. அதாவது யார் ஒரு பொருளின் மீது சட்டப்படி செல்லக்கூடிய ஒரு அடக்கை உருவாக்க முடியாது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பிணையாளர்கள். கொஷின் பார்த்தீங்கன்னா who are not competent to contract? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B person disqualified by law.
அதாவது ஒப்பந்தத்தில் ஈடுபட தகுதியற்றவர்கள் யாவர்? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சட்டப்படி தகுதி இல்லாதவர்கள். தேர்ட்டி கொஷின் பார்த்தீங்கன்னா cooperative accounts are balanced at what intervals? So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மந்த்லி. அதாவது கூட்டுறவு கணக்கு பதிவில் எந்த இடைவெளியில் இருப்பு கட்டப்படுகிறது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மாதம் ஒரு முறை. ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா micro economics is concerned with. So இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B two and three. அதாவது நுண்ணிய பொருளாதாரம் என்பது இதனுடன் தொடர்புடையது. ஸோ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இரண்டு மற்றும் மூன்று. தேர்ட்டி செகண்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா dash key is used when cancels any changes you have made in current field. So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A control plus Z. அதாவது டேஷ் நடப்பு பக்கத்தில் உள்ள எந்த மாற்றத்தையும் நீக்க உதவுகிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A control plus Z. Thirty third question பார்த்தீங்கன்னா cut, copy, paste are available in dash menu. So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி எடிட். அதாவது கட், காப்பி, பேஸ்ட் ஆகியவை டேஷ் மெனுவில் தோன்றும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C edit. Thirty fourth question பார்த்தீங்கன்னா a collection of instructions is called in. So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சாஃப்ட்வேர். அதாவது தகவல் தொடர்பு டேஷ் எனப்படும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B software. Thirty fifth question பார்த்தீங்கன்னா networking of computer inside an office is called. So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி லேன். அதாவது அலுவலகங்களில் இணைக்கப்படும் கணினி டேஷ் என்று அழைக்கப்படும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B LAN. Thirty six question பார்த்தீங்கன்னா in England cooperative wholesale society was established in the year. So இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B year eighteen sixty three. அதாவது இங்கிலாந்தில் கூட்டுறவு மொத்த விற்பனை சங்கம் டேஷ் ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்று.
Thirty seventh question பார்த்தீங்கன்னா match list one correctly with list two and select your answer using the codes given below. So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஸோ இதை நீங்கள் மேட்ச் பண்ணணும். அதாவது பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. அதாவது இங்கே பட்டியல் ஒன்று பட்டியல் இரண்டு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் மேட்ச் பண்ணணும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D. Thirty eighth question பார்த்தீங்கன்னா what is the purpose of supervisions of the board of management of cooperative? So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A, to reinstate good governance. அதாவது கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாக குழுவை கண்காணித்தலின் நோக்கம் யாது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, சிறந்த ஆட்சி முறையினை திரும்ப கொண்டு வருவது. தேர்ட்டி நைன்த் கொஷின் பார்த்தீங்கன்னா match list one correctly with list two and select your answer using the codes given below. So இங்கே ஒரு list one and list two கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் மேட்ச் பண்ணி ஆன்சர் எழுதணும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்ஸ் ஆப்ஷன் சி. அதாவது பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. இதை நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. ஃபார்ட்டி எய்த் கொஷின் பார்த்தீங்கன்னா materials management improves the dash of an organisation. So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, ப்ரொடக்டிவிட்டி. அதாவது மூலப்பொருள் மேலாண்மை ஒரு நிறுவனத்தினுடைய டேஷ் உயர்த்துகிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, உற்பத்தி திறன். ஃபார்ட்டி ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா which one of the following is a disqualification for an individual to be elected or nominated to the board of management? So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A, being a close relative of paid employee. அதாவது ஒரு நபர் நிர்வாக குழுவிற்கு தேர்ந்தெடுக்கவோ அல்லது நியமனம் செய்யவோ கீழ்கண்டவற்றுள்ள எது தகுதியின்மை என கருதப்படுகிறது? ஃபார்ட்டி செகண்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா cooperative education is meant for. So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C, member, employees and elected representatives of the board. அதாவது கூட்டுறவு நிறுவனத்தின் முக்கிய நோக்கம் என்பது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, சேவை.
Forty fourth question பார்த்தீங்கன்னா apex society means dash level society. So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஸ்டேட். அதாவது முதன்மை சங்கமானது கீழ்கண்டவற்றில் எதில் அடங்கும்? ஸோ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மாநிலம். ஃபார்ட்டி ஃபிஃப்த் கொஷின் பார்த்தீங்கன்னா who introduce labour notes? So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ராபர்ட் ஓவன். அதாவது தொழிலாளர் குறிப்பை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C Robert Owen. Forty sixth question பார்த்தீங்கன்னா the full form of T A I C O is. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B Tamil Nadu industrial cooperative. அதாவது டிஏஐசிஓ விரிவுபடுத்துக. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தமிழ்நாட்டு தொழில் கூட்டுறவு. ஃபார்ட்டி செவன்த் கொஷின் பார்த்தீங்கன்னா who can purchase ordinary debentures allocated by T N S C A R D B? So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இண்டிவிஜுவல்ஸ். அதாவது டிஎன்எஸ்சிஏ ஆர்டிபியால் வழங்கப்படும் சாதாரண கடனீடு பத்திரம் யாரால் வாங்கப்படுகிறது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தனிநபர்கள். ஃபார்ட்டி எயித் கொஷின் பார்த்தீங்கன்னா which committee recommended the establishment of Central Financing Union? So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C Central Banking Enquiry Committee. அதாவது எந்த குழுவானது மத்திய நிதி ஒன்றியம் தோற்றுவிப்பதற்கு பரிந்துரை செய்தது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மத்திய வங்கி விசாரணை குழு. ஃபார்ட்டி நைன்த் கொஷின் பார்த்தீங்கன்னா which of the following does not belong to the group? So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆர்கனைசேஷன். அதாவது கீழ்கண்ட குழுவில் பொருத்தமில்லாத ஒன்று எது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அமைப்பு. ஃபிஃப்டியத் கொஷின் பார்த்தீங்கன்னா expansion of I C M is. So இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C Institute of Cooperative Management. அதாவது ஐசிஎம்மின் விரிவாக்கம். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கூட்டுறவு மேலாண்மை. ஸோ ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த மாநில மற்றும் மத்திய கூட்டுறவு வங்கி தேர்வோட சில செட் ஆஃப் கொஷின்ஸ் தான் பார்த்துருக்கோம். ரிமைனிங் கொஷின்ஸை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்னு தோணிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அண்ட் அப்படியே மறக்காமல் கமெண்ட்ஸில் தேங்க்யூன்னு கமெண்ட் போட்டுருங்க. ஏன்னா உங்களோட அந்த thank you comment எங்களுக்கு இது போல் இன்னும் நிறைய வீடியோஸ் க்ரியேட் பண்ண மோட்டிவேட்டிங்காக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அண்ட் இந்த வீடியோட எந்த பார்ட்லையாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நாங்கள் உங்கள் டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுவோம். Thank you.